கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லரு போன்ற 23ஆம் தேதி திரைக்கு வர அளவுக்கு புக்கிங் அளவுக்கு திரைப்படத்தோட எல்லா மூமெண்ட்டுமே போயிடுச்சு. என்னன்னா இதில் சில பிரச்சனைகள் இப்போ திரும்பியும் கொண்டு வந்துட்டாங்க. பொதுவாக இந்த திரைப்படங்கள் பல தடைகள் தாண்டி தான் வெளிவந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ட்ரெய்லர் வெளியிட்டாங்க, அதுக்கப்புறம் படத்தை சீக்கிரம் விடன்னு பார்த்தாங்க, அதுலேயும் பல பிரச்சனைகளை கொண்டு வந்தாங்க சூதுகவு போல். இப்பவும் இதில் பல பிரச்சனைகள் அரசியல் களத்தில் இவங்க வந்து பல பிரச்சனைகளை திரும்பவும் படம் வெளியிடும் போது பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கு நடிகர் சங்கமம் மற்ற ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். எத்தனையோ எதிரிகளை எத்தனையோ நல்லவர்களை வாழ வச்சவர் கேப்டன் விஜயகாந்த். ஒரு படம் வெளி வரலன்னா உடனே களத்தில் இறங்கி கேப்டன் விஜயகாந்த் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவார். கேப்டன் இப்போ ஆக்டிவாக இல்லாட்டாலும் வீட்டில் இருந்திருந்தால் அவங்களுக்கு அந்த குளிர் விட்டு போகும், அந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் நாளை திரைப்படம் வெளியாகுமா ஆகாதா என்று சந்தேகத்தில் தான் அந்த அளவுக்கு இப்போ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. படைத்தலைவன் திரைப்படம் பல தடைகளை தாண்டி 23ஆம் தேதி திரைக்கு வருகிறது என்று சந்தோஷத்துடன் இருந்த ரசிகர்களுக்கு சில வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறார். ஏன்னா அந்த திரைப்படத்தோட புக்கிங் அளவு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லையும் இதாகி போயிடுச்சு. இருந்தாலும் அதை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்லி சில தடைகள் சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. ஒரு வேளை நாளைக்கு காலையில் ரிலீஸ் பண்ணலாம், பேப்பரில் கூட வரலன்னு சொல்லி எல்லாருக்கும் வருத்தங்கள் அதிகமாக இருக்குது. ரொம்ப எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் சில பிரச்சனைகளால் இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு.